விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அமைச்சர் ரகுபதி அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட தினமும் ஒரு கிளாஸ் வாங்கி குடிக்கலன்னா அவருக்கு தூக்கமே வராது போல இருக்கிறது. அப்படிதான் தினம்தோறும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட WANTED வந்து வம்பிழுக்கக்கூடிய வேலையை தினமும் அமைச்சர் ரகுபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அந்த அறிக்கைக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்ட ஒரு அறிக்கை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக எதற்கு ஆதரவாக ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, தாம்பரத்துல அரசு சேவை இல்லம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஏழை எளிய பிள்ளைகள், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பிள்ளைகள், தாய் தந்தையரை பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள் தங்கி பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளிகளை போய் படிச்சுக்கலாம். அதற்கான ஒரு சேவையை வழங்கக்கூடிய ஒரு அரசு சேவை இல்லம். அங்க வந்து முழு செலவையும் அந்த மாணவர்களுடைய அந்த பிள்ளைகளுடைய உணவு, அதற்கான படிப்புக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அரசே செய்து கொடுக்கும். அதுல ஒரு ஏழை எளிய பெண் குழந்தை, ஒரு எட்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை அந்த அரசு இல்லத்துல தங்கி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அரசு சேவை இல்லத்தை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலாளி மேத்யூ என்பவரால அந்த எட்டாம் வகுப்பு பெண் குழந்தை பாலியல் வன்முறைக்கு ஆளாயிருக்கிறார். வன்கொடுமைக்கு இவர் முயற்சி செய்திருக்கிறார் அந்த காவலாளி. அப்படி முயற்சி செய்யும் போது அந்த பெண் குழந்தை கீழே விழுந்து காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த பெண் குழந்தையினுடைய சத்தத்தை கேட்ட உடனே அக்கம் பக்கம் இருந்தவங்களாம் ஓடி உதவிக்கு வந்த உடனே இந்த காவலாளி பயந்து ஓடிட்டாரு. அப்புறமா காவல்துறை கிட்ட வசமா அந்த காவலாளி வந்து சிக்கிக்கிட்டாரு. அந்த பெண் குழந்தையும் அந்த காவலாளி தான், அந்த மேத்யூ என்பவன் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு அவர் அடையாளமும் காட்டிவிட்டார். போக்சோ வழக்கு பதிவு பண்ணி அவர் வந்து கைது பண்ணிட்டாங்க. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சிக்கிறார். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் உங்க எல்லாருக்குமே தெரியும், தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சாதாரண ஒரு சின்ன பிஞ்சு குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்த கிழவிகள் வரைக்கும் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு தமிழ்நாட்டில் உள்ளாயிருக்கிறாங்க. போதைப் பொருள் கலாச்சாரம் அந்த அளவிற்கு ஊடுருவி இருக்கிறது. அப்ப இதை கேள்வி கேட்கும் விதமாக, அரசை தட்டி கேட்கும் விதமாக பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு பக்கம் நின்று இவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த அறிக்கையை நான் படிக்கிறேன் பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்ட அறிக்கையை படிக்கிறேன் பாருங்க. சென்னை தாம்பரம் அரசு சேவை இல்லத்தில் எட்டாம் வகுப்பு மாணவி ஒருவர் பாலியல் தொல்லைக்கு ஆளானதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக விடுதியின் காவலாளி கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. அரசு சேவை இல்லத்திலேயே ஒரு எட்டாம் வகுப்பு மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை என்பது இந்த திமுக அரசு முற்றிலும் செயலிழந்து நிற்பதை உணர்த்துகிறது. பொம்மை முதல்வர் மு க ஸ்டாலின் இதற்கு வெட்கி தலைகுனிய வேண்டும். அரசு சேவை இல்லத்தில் உள்ள சிறுமிகளை காக்க வேண்டிய காவலாளியை இப்படி ஒரு கொடூர செயலில் ஈடுபட்டிருப்பது குற்றம் செய்பவர்களுக்கு இந்த ஆட்சி எடுக்கும் நடவடிக்கைகள் மீது துளி கூட பயமில்லை என்ற குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் வகையிலேயே உள்ளது. இந்த காவலாளியால் மற்ற சிறுமிகளுக்கும் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனரா என்பதை காவல்துறையினர் தீர விசாரிக்க வேண்டும். தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆக இருப்பதாக யாரோ எழுதி கொடுத்த டயலாக்கை பேசும் பொம்மை முதல்வர் அவர்களே, உங்கள் ஆட்சியில் அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இருக்கும் பாலியல் சார்களை எப்போது கண்ட்ரோல் செய்ய போகிறீர்கள்? காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மாணவிக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள காவலாளி மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இந்த அறிக்கையில அப்படி என்ன குற்றத்தை ரகுபதி அவர்கள் கண்டுபிடிச்சிட்டார் சொல்லுங்க? அப்படி என்ன குற்றம் இதுல இருக்கிறது? பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைக்கு ஆதரவாக நின்று இனி அந்த தவறு நடக்கக்கூடாது, வேறு ஏரானும் அந்த காவலாளியால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களான்னு முழுமையாக விசாரணை பண்ணுங்க, அந்த காவலாளிக்கு கடுமையான சட்டத்தின் மூலமாக கடுமையான தண்டனையை வாங்கி கொடுங்க, இனிமே இந்த தவறு நடக்கக்கூடாது அப்படின்னு தான் அறிக்கை விட்டிருக்காரு. இதுல ஏதேனும் தவறு இருக்கிறதா? ஒரு பொறுப்புள்ள எதிர்ப்பு கட்சி தலைவராக தன்னுடைய பொறுப்பான கடமையை அவர் ஆற்றி இருக்கிறார். சரியான கேள்வி அவர் கேட்டிருக்காரு. இதுல வேறு ஏதேனும் தவறாக விமர்சிச்சுக்கிறாரா? அப்போ ரகுபதி இருக்கிறார்ல, அமைச்சர் ரகுபதி, சம்பந்தமே இல்லாம வாண்டடா வந்து வண்டியில ஏறுது. யோ உன்னை பந்திக்கே கூப்பிடல, எதுக்கே எச்சில பொறுக்க வர அப்படின்ற மாதிரி வாண்டடா சம்பந்தமே இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்ட அறிக்கைக்கு இவரு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையை பாருங்களேன். டெல்லி அடிமை என்பதை மீண்டும் நிரூபித்து வருகிறார் பழனிசாமி. யோ அறிவு இருக்கா? அமைச்சர் தானே நீங்க, துளியாவது அறிவு இருக்கா? எடப்பாடி பழனிசாமி என்ன கேள்வி கேட்கிறாரு? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வாங்கித்தாங்கடா, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து கால் உடைஞ்சிருக்கு, அதுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை கொடுங்க, அந்த காவலாளிக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுங்க, அந்த காவலாளியால வேறு ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படின்னு தீர விசாரிங்க தானே எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதுக்கும் அமைச்சர் ரகுபதி என்ற தற்குறி அமைச்சர் பேசக்கூடிய இந்த வார்த்தைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். டெல்லி அடிமை என்பதை மீண்டும் நிரூபித்து வருகிறார் பழனிசாமி, ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? அப்புறம் நாங்க கேட்கிற கேள்வியில ஏதேனும் தவறு இருக்கா சொல்லுங்க பாப்போம். பைத்தியமா பிடிச்சிருக்கு உங்களுக்கு, சொல்லுங்க பாப்போம். தாம்பரம் அரசு சேவை இல்லத்தில் காவலாளியால் மாணவிக்கு நேர்ந்த பாலியல் துன்புறுத்தல் சம்பவத்தில் குற்றவாளியை உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளான். மேற்கொண்டு விடுதியில் தங்கியிருந்த நூறுக்கும் மேற்பட்ட மாணவிகளிடம் வேறு யாரும் பாதிக்கப்பட்டாரா என தனித்தனியாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. முதல்கட்ட விசாரணையில் வேறு யாரும் பாதிக்க ஏற்படவில்லை என தெரிய வந்துள்ளது. இனி அரசு சேவை இல்லங்களில் பெண் காவலாளிகள் நியமிக்க மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார். அவர் அமைச்சர் கூட போட தெரியல, உரிமைத்துறை அமை கச்சர் அமை கச்சர் இப்படி ஃபெல்லிங் மிஸ்டேக்ல போட்டிருக்கிறாரு. இருக்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்குவோம், இவங்க எல்லாம் மறைச்சிருவாங்க, அப்புறம் இவங்க டெலீட் பண்றாங்க. அப்ப அவசர அவசரமா யாரையும் திருப்திப்படுத்துவதற்காக அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து ஃபெல்லிங் மிஸ்டேக்கோட அமைச்சர்னு போடுறதுக்கு அமை கச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். எப்பா எப்பேற்பட்ட தமிழ் அப்படியே ரகுபதி வாயிலிருந்து பொங்கி வருது. நாயா இதெல்லாம் கால கொடுமை. அவர் இக்கொடுமையை மிக துணிச்சலோடு எதிர்கொண்டு புகார் அளித்த மாணவிக்கு இந்த திராவிட மாடல் அரசு என்றும் துணை நிற்கும். சரி, அண்ணா நகர் சிறுமியினுடைய வாக்குமூலத்தை எதுக்கு கசி விட்டீங்க? ஏன் அந்த பெண்ணுக்கு இந்த திராவிட மாடல் அரசு துணை நிக்கல?
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏன் இந்த திராவிட மாடல் அரசு துணை நீக்கல? அந்த பெண்ணினுடைய அடையாளத்தை ஏன் வெளியிட்டீங்க அப்படின்னு நாம கேட்போம்ல. திராவிட மாடல் ஆட்சியும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் பெண்களுக்கு அரணாக இருப்பதால் தான் இந்த மாதிரி குற்றச்சம்பவங்களை எதிர்த்து தைரியமாக புகார் அளிக்க பெண்கள் முன் வருகின்றனர். கடந்த கால அதிமுக ஆட்சியில் பாதிக்கப்பட்ட பெண்களே தாக்குதலுக்குள்ளாகிய மோசமான சூழல் நிலவியதை தமிழ்நாட்டு பெண்கள் யாரும் இன்னும் மறக்கவில்லை. அப்படிப்பட்ட தாக்குதல் எது சொல்லு பார்ப்போம். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடக்கூடாது ரகுபதி சார், நீங்க மாட்டும் அடிச்சு விட்டுட்டு போறீங்க. அப்படிப்பட்ட சூழலை எல்லாம் மாற்றி பெண்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி பெண்களின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்பதோடு பெண்கள் பாதுகாப்பிலும் துளியும் சமரசமற்று செயலாற்றி வருகிறது திராவிட மாடல் அரசு. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிரான தண்டனையை மிக கடுமையாக்கியதோடு குற்றவாளிகளை விரைந்து கைது செய்து விரைவான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக தண்டனையும் பெற்றுக் கொடுத்து வருகிறது திராவிட மாடல் அரசு. அதான் பார்த்தோமே அரக்கோணத்துல தெய்வ செயலை நீங்க என்ன லட்சணத்துல போய் உடனடி நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவனை கைது செஞ்சேன்னு அந்த லட்சணத்தை நாங்களும் பார்த்தோமே. போய் நீதிமன்றத்துல போயிட்டு திமுகவின் பாலியல் குற்றவாளி அந்த தெய்வ செயலை ஜாமீனில் விடுவதற்கு எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை தெரிவிச்ச அரசான உங்க அரசு. அந்த பாதிக்கப்பட்ட பெண் கவர்னர் மாளிகை வரைக்கும் வந்து கதர்னாங்களே, அப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கமா நிக்கிறீங்க. ஏன் சார் வாய் கூசாம கொச்சையா அப்படி கொச்ச பொய் பேசுறீங்க? அரசின் இச்செயலை காவல்துறையின் செயல்பாட்டையும் உயர்நீதிமன்றமே பாராட்டியுள்ளது. அதே உயர்நீதிமன்றம் தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய எஃப்ஐஆர் வெளியான விவகாரத்துல உங்களை காரி துப்பி சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சது சென்னை உயர்நீதிமன்றம். அண்ணா நகர் சிறுமியினுடைய வாக்குமூலத்தை நீங்க வெளியே கசி விட்டதால, அந்த சிறுமியினுடைய பெற்றோரையே குற்றவாளிகளை போல சித்தரிச்சதால சென்னை உயர்நீதிமன்றம் அதுக்கும் காரி மூஞ்சி உங்க மூஞ்சில அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தி விட்டுருக்கு. இவங்க என்னமோ பெருசா பீத்திக்கிறாங்க, உயர்நீதிமன்றமே எங்களை வந்து பாராட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே உயர்நீதிமன்றம் தான் காரி துப்பி இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் அபராதத்தை அந்த பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு வழங்க சொல்லியிருக்கு. இதெல்லாம் அமைச்சர் ரகுபதி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதெல்லாம் நாங்க சொல்லி தரணுமா மீண்டும்? கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை அதிமுக அரசு எப்படி கையாண்டது என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாவே தெரியும். எப்படி கையாண்டது சொல்லு பாப்போம், எப்படி கையாண்டது இது சொல்லுங்க. சிபிஐ வழக்குக்கு உத்தரவிட்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி. நீதிமன்றம் கிடையாது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் போல சிறப்பு புலனாய்வு குழுக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டது நீதிமன்றம். அதே மாதிரி அண்ணா நகர் சிறுமி வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டது நீதிமன்றம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருக்கும் அஞ்சாமல் அந்த வழக்கை சிபிஐக்கு அவராக மாற்றினார். மு க ஸ்டாலின் ஒண்ணு இப்படிப்பட்ட செயல்களை ஒருபோதும் செய்தது கிடையாது. பெண்களுக்கு எதிரான ஆட்சினா அது திமுக ஆட்சி தான். அப்போ குற்றவாளிகளை காப்பாற்ற புகார் அளித்த பெண்ணின் குடும்பத்தை அதிமுக குண்டர்களை விட்டு தாக்கி குடிமை அரங்கேறியது. எங்க அரங்கேறியது? உங்கள் காவல்துறையினர் தான் அண்ணா நகர் சிறுமியினுடைய பெற்றோரை தாக்கி மிரட்டினார்கள். இது தெரியுமா ரகுபதி சாருக்கு? உங்கள் காவல்துறை தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவியை நேர்ல போயிட்டு எஃப்ஐஆர்லாம் வேணாமா, உன் லைஃப் போயிடுமா, எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணாத, வழக்கு கொடுக்காத, வழக்க வழக்க வாபஸ் வாங்கிட்டு மெடிக்கல் டெஸ்ட்டுக்கெல்லாம் போகாத, உன்னோட லைஃப் போயிடும் அப்படின்னு சொன்னது உங்களுடைய காவல்துறை. இவங்க வந்து அதிமுக வந்து குறை பேசுறாங்க. அப்படி ஆன்டி உமன் ஏடிஎம்கே கவர்மெண்டை நடத்திய பழனிசாமிக்கு தற்போது குற்றங்களை தடுப்பது மட்டுமல்லாமல் குற்றங்கள் மீது நடவடிக்கை மேற்கொண்டு பெண்களுக்கு ஆதரவாக இருந்தவரும் திராவிட மாடல் அரசை பற்றி பேச எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. உரிமை இருக்கு.
எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர், அவருக்கு இல்லாத உரிமை வேற எவனுக்கு இருக்கிறது? அப்ப அமைச்சர் ரகுபதி அவர்களுக்கு துளியேனும் அடிப்படை அறிவு இருக்கிறதா மீண்டும் நாங்க கேள்வி எழுப்புறோம். சரிங்களா? இதோ இப்போது கூட அரசு விரைவாக அனைத்து நடவடிக்கையும் மேற்கொண்ட பின்னும் இதன் மூலம் எப்படியாவது டெல்லியின் எஜமானர்களுக்கு சாமரம் வீச பாதிக்கப்பட்ட மாணவன் பக்கம் நிற்காமல் அதை வைத்து அரசியல் செய்ய தொடங்கிவிட்டார் Palaniswami. Tamil Nadu out of control என மாண்புமிகு முதல்வர் கூறியதை மடைமாற்றும் வேலையில் இறங்கியுள்ளார் அடிமை பழனிசாமி. எப்பொழுதெல்லாம் அமித்ஷாவிற்கு டெல்லிக்கு ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் டெல்லி கண்ட்ரோலில் இருக்கும் பழனிசாமி ஓடோடி வந்து வீண் அவதூறுகளை பரப்பி காப்பாற்ற துடிக்கிறார். டெல்லி அடிமை என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்து வருகிறார். அமைச்சர் ரகுபதி அவர்களுடைய அறிக்கையை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? டெல்லிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? பாதிக்கப்பட்ட பெண்ணு தமிழகத்தை சார்ந்தவர்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணு தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசு சேவை இல்லத்துல இருக்கக்கூடியவங்க. அப்ப குற்றவாளி இங்க. அப்ப டெல்லிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறதுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அமைச்சர் ரகுபதி அவர்கள் விடுத்துள்ள இந்த அறிக்கையில ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா? எதற்கானும் எதற்கானும் சம்பந்தம் இருக்கா? அப்ப எதையாவது பேசணும், எதையாவது அடு கக்கிட்டு போகணும், வன்மத்தை கக்கிட்டு போகணும். அந்த வேலையை தான் அமைச்சர் ரகுபதி பார்த்திருக்காரே தவிர அவர் வெளியிட்ட அறிக்கையில ஏதாவது உருப்படியான ஒரு தகவல் இருக்கா சொல்லு பாப்போம். பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிக்கலையா? நான் இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்ட அறிக்கையை நான் வந்து படிச்சேன். அதுல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு? பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு கால் முறிவு ஏற்பட்டிருக்கிறது, அவருக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கணும். இதுக்கு முன்னாடி அந்த காவலாளியால வேற யாராவது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா அப்படின்னு தீவிர விசாரணை நடத்த வேண்டும். அந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை சட்டத்தின் மூலமாக பெற்று தரணும் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இதுல எங்க அந்த மாணவிக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி நின்று இருக்காரு? எங்க அந்த மாணவிக்கு எதிராக நின்று பேசியிருக்காரு? இதுல எங்க டெல்லிக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் வந்திருக்கு சொல்லுங்க பாப்போம். அப்போ சுத்தமான முட்டாள்தனமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அமைச்சர்னு போடுறதுக்கு அமகச்சர் அப்படின்னு போட்டு வச்சிருக்காரு. இதுதான் இந்த அமைச்சர் ரகுபதி அவர்களுடைய லட்சணம். அப்போ அவசரத்துக்கு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு, ஏன்னா வேற ஒரு அடிமை முந்தி கொண்டு போயிட்டு கருத்து சொல்லிடக்கூடாது, வேற ஒரு கொத்தடிமை வந்து மு க ஸ்டாலின் அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமியை தாக்கி விடக்கூடாது. அதை தாக்குவதில் இவர்களுக்குள்ள ஒரு போட்டி. நான் தாண்டா முதல்ல போய் துண்டை போட்டேன், நான் தாண்டா முதல்ல எடப்பாடி பழனிசாமியை திட்டினேன், நான் தான் முத முதல்ல போய் ஸ்டாலினுக்கு வந்து காலை நக்கி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கிட்டு அறிக்கை விடுறது. இவங்க என்ன பேசுறதே தெரியாம அறிக்கை விட்டுருக்காங்க. அப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைக்கு நீதி வேண்டுமா வேண்டாமா? வேறு யாரானும் அதுல பாதிக்கப்பட்டிருக்கான்னு உண்மை தெரிய வேண்டுமா வேண்டாமா? அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக சரியான கேள்விகளை கேட்கிறார். ஆனால் இந்த மடைமாற்றும் அரசியலை இப்போது செய்வது அமைச்சர் ரகுபதி தான். அப்போ இது போன்ற கிறுக்குத்தனமான வேலைகளை செய்வதை அமைச்சர் ரகுபதி அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். சம்பந்தம் இல்லாம சம்பந்தம் இல்லாம பைத்தியகாரத்தனமாக தயவு செய்து பேசிக் கொண்டிருக்காதீர்கள். உங்களுடைய மதிப்பை நீங்களே குறைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய அறிக்கையை, நீங்க வெளியிட்ட அறிக்கையை நீங்களே ஒரு முறை படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு நாங்க சொன்ன குற்றச்சாட்டு உண்மையா இல்ல நீங்க சொல்லுங்க பாப்போம்.
நீங்க சொல்லுங்க, நீங்களே படிச்சு பாருங்க. அப்போ ஒரு முட்டாள்தனமான அறிக்கை வெளியிட்டதற்கு பகிரங்க மன்னிப்பு அமைச்சர் ரகுபதி அவர்கள் கேட்கணும். இதனாலதான் சொல்றோம், இந்த திராவிட மாடலினுடைய கொத்தடிமை அமைச்சர்கள் அத்தனை பேருமே ஸ்டாலினுடைய கண்ணுக்கு பார்வைக்கு தெரியணும். அதனால போற போக்குல அவன் மாட்டும் வாந்தி எடுத்துட்டு போறது. இதையெல்லாம் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டெல்லிக்கு என்றைக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தமிழ்நாடு மட்டுமல்ல, ஏடிஎம்கேவும் என்னைக்கும் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். கூட்டணி வைத்து விட்டதாலே அவர்கள் ஒன்றும் அடிமை கிடையாது. கூட்டணி வைத்து விட்டதாலே அவர்கள் கேட்பதற்கெல்லாம் தலையாட்டி பொம்மை போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் தலையாட்டி போக மாட்டாரு. உங்க கருணாநிதி அறிவாலயத்துல சிபிஐ ரைடு மேல நடக்குது, கீழே உட்கார்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அறுபத்தி மூணு சீட்டுகளை காங்கிரசுக்கு தூக்கி கொடுத்தாரு. அதற்கு பேர் தான் கொத்தடிமைத்தனம், அதற்கு பேர் தான் அடிமை சாசனம். இதை அமைச்சர் ரகுபதி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவினுடைய உண்மையான திமுக காரனே வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறான். இங்க இருந்து வேஷ்டியை மாத்திக்கிட்டு போனதா அங்க தைய தக்கான்னு ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஆர் பி உதயகுமார் அண்ணன் சொன்னார்ல, அதையெல்லாம் நாம இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் தான் நிற்கிறார். யார் பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்றுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவார். இன்றைக்கும் அப்படிதான் அவர் பேசியிருக்கிறார். இதை திசை திருப்ப தன்னுடைய எஜமானரை திருப்திப்படுத்துவதற்காக தான் அமைச்சர் அவர்கள் அறிக்கை என்ற பெயரில் இப்படி ஒரு வாந்தியை கக்கி வச்சிருக்கிறார். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு உரிய நீதி வேண்டும், அந்த குற்றவாளி கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அதுதான் அனைத்து தமிழ்நாட்டு மக்களினுடைய கோரிக்கையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த ஸ்டாலின் மாடல் அரசு எந்த வகையிலான நடவடிக்கை எடுக்கப் போகிறது, அந்த பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்புக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.